Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ரஜினியோடைய கூலி திரைப்படம் பார்த்தீங்கன்னாக்கா 1000 கோடி கண்டிப்பாக வசூல் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு சர்ச்சை இயக்குனர் வந்து ட்வீட் போட்டிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, லியோ படத்தோட சக்ஸஸ் மீட் அப்போ கழுகு எவ்வளோதான் உயர பறந்தாலும் அதுக்கு பசிச்சா கீழே வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சையாக பேசி விஜய் சாருக்கு ஜால்ரா போட்ட இயக்குனர் ரத்னகுமார் அவர்கள் தான். அவர் வந்து இப்போ இந்த படத்தில் வந்து இணைவார் அப்படின்னு சொல்லிட்டு பேசினுக்கும் போது லோகேஷ் கனகராஜ் அவருக்கு பயங்கர ப்ரெஷர் ஆகி அவர் வந்து அந்த ப்ராஜெக்ட்ல இருந்து தூக்கிட்டாங்க. இருந்தாலுமே கூட வேற வழி கிடையாது. ஏன்னா வந்து இப்போ அடுத்து விஜய் சார் வச்சு படம் பண்ணலாம்னா அதுவும் போயிடுச்சு. அப்புறமேட்டா ராகவா லாரன்ஸ் வச்சு ஒரு படம் பண்ணலாம்னாக்கா அதுவும் போயிடுச்சு. இப்போ வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம திக்கு முக்கு ஆடினுங்கிறாரு. அதனால மீண்டும் ரஜினி சார்கிட்டே வந்து சரண் அடைஞ்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அவர் வந்து இப்போ இந்த கூலி படத்தோடைய அந்த டைட்டில் போஸ்டர் வீடியோக்கான அந்த விமர்சனத்தை போட்டிருக்காரு அவரோட ட்விட்டர் பக்கத்தில். முடிச்சிடலாமா? Coolie, what a fitting title for super star film, right from usage of black tone with gold highlights to the choice of music, everything on disco song. Wish this film to touch the magical 4-digit box office numbers, bring it on அப்படின்ற மாதிரி போட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா குளிர் வச்சிருக்காரு லோகேஷ் அவர்களை. ஸோ இதன் மூலியமாக தன்னுடைய அந்த திரையுலக அந்த பயணமே முடிஞ்சிடக்கூடாது, எப்படியாவது என்னை காப்பாத்துங்க, நான் சரண்டர் ஆயிடுறேன் அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட சொல்லாம சொல்லியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அவர் வந்து 1000 கோடி இந்த படம் கண்டிப்பாக அடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. அவர் சொன்னாலும் சொல்லாட்டாலும் இந்த படம் கண்டிப்பாக அடிக்க தான் போகுது. அடுத்தது வேட்டையன் படத்தோடைய ஒரு சின்ன அப்டேட் வந்திருக்குங்க. இன்னைக்கு வந்து வேட்டையன் படத்தோடைய அந்த இன்ட்ரோ சாங் பார்த்தீங்கன்னாக்கா ஷூட்டிங் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ தினேஷ் மாஸ்டர் தான் கொரியோகிராஃப் பண்றாரு. சுந்தர் ஸ்டுடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஷூட்டிங் ஆரம்பிச்சிருக்காங்க. ரஜினி சாருக்கு இந்த படத்தில் இதன் மூலியமாக இன்ட்ரோ சாங் கண்டிப்பாக இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்னும் ஒரு வாரத்துக்கு இந்த சாங்க்கான அந்த ஷூட்டிங் போயின்னு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த மாசத்தோட ஒட்டுமொத்த ஷூட்டிங் வைண்ட் அப் ஆகுது அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. நீங்க எந்த அளவுக்கு இந்த இன்ட்ரோ சாங் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக்காக ரிலீஸ் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அனிருத்தோட மியூசிக்ல அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.